ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இங்கே அருமையான வசனம். இந்த வசனத்தில் கூட கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆமையாகவே கர்த்தரை தேடும்போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தேவன் நிறைவாக நடத்துகிறவராக இருக்கிறது இருக்கிறார். ஏனென்றால் சிங்கக்குட்டிகள் பாருங்கள், அது காடுகளிலே ஒரு ராஜாவாக ஒரு மிருகமாக இருந்தாலும் அதற்கு எல்லாம் கிடைக்கும், எல்லா அதிகாரங்களும் அதற்கு உண்டு. அது கூட சிங்கக்குட்டிகள் கூட பட்டினியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பலமுள்ள ஒரு மிருகத்திற்கு ஒரு பசி உண்டாகுகிற காலங்கள் உண்டு. ஆனால் கர்த்தரை தேடுகிற ஒரு மனிதனுக்கு எந்த குறைவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் அதனால் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை தேடுகிற பழக்கமுடையவர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் எந்த குறை இல்லாதபடிக்கு தேவன் உங்களுக்கு அதிசயங்களை, அற்புதங்களை, நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அநேக தேவ பக்தர்கள் கர்த்தரை தேடுகிற நாட்களிலே அவர்களை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தரை தேடுகிற நாட்களில் கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை கொடுத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக குறைவுகள் இருக்கும் என்றால் அதை குறித்து கலங்காதபடிக்கு நீங்கள் கர்த்தரை தேடும்போது, ஏனென்றால் கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் வாழும் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது போல கர்த்தரை தேடும்போது நாம் சகல நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில எந்த குறைகள் இருந்தாலும் நீங்கள் கர்த்தரை தேடி பாருங்கள். மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தரை தேடும்போது அநேக ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து கிடைக்கிறது. யோபுடைய வாழ்க்கையில் அவர் கர்த்தரை தேடினார், செல்வாக்குள்ள மனிதனாக இருந்தார். தானியேலுடைய வாழ்க்கையில் அவர் கர்த்தரை தேடினார், அவர் தேவ அவரை உயர்த்தி இருக்கிறார். இது அநேகருடைய ஆபிரகாமுடைய வாழ்க்கையில க ஆபிரகாம் கர்த்தரை பின்பற்றினார், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார், கர்த்தரை தேடி இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலும் அளவில்லாத ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கர்த்தரை தேடும்போது மெய்யாகவே எந்த குறைவுகளும் இல்லாதபடிக்கு தேவன் எல்லாம் நிறைவாக தேவன் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தரை தேடும்போது எல்லா ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில குறைவுகள் இருக்கும் என்றால் கர்த்தரை இந்த நாள் முதல் கொண்டு நீங்கள் தேடி பாருங்கள். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று வேதவசனம் சொல்கிற ஒவ்வொரு நாள் புதிய நாளையும் நீங்கள் சந்திக்கும் போது தூங்கி எழும்போது நீங்கள் கர்த்தருடைய முகத்தை பாருங்கள், கர்த்தரை தேடுங்கள், கண்டடைந்து அவரிடத்துல நமக்கு தேவையான சகல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் சிங்க குட்டிகள் பட்டினி அடைந்து தாழ்ச்சியாக இருந்தாலும் நாங்கள் உம்மை தேடுகிற எங்களுக்கு நீர் சகலவற்றையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நீர் கொடுத்து எங்களை நிறைவாய் நடத்துகிற தேவன். எங்கள் குறைகளை எல்லாம் நீர் நிறைவாக்குகிற தேவன். எங்களுடைய வாழ்க்கையில் நீர் ஆண்டவரே நிறைவாக இருந்து சகல ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் நடத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இனியும் நடத்த போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா குறைகளையும் நீக்கி நீர் நிறைவாய் மாற்றி கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.